வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து கடற்கரை பாசி அப்படிங்கிற ஒரு அரிய தாவரத்தை பார்க்க வரோம். இந்த கடற்கரை திராட்சை என்று அழைக்கக்கூடிய இந்த திராட்சையானது இதுதான் அதோடைய மரத்தோற்றம். இரண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து கடற்பாசின்னு சொல்லக்கூடிய பாசி வகையை சார்ந்தது, இன்னொன்று வந்து கடற்திராட்சை என்ற மர வகை சார்ந்தது. இந்த பாசி வகையை வந்து காலர்ஃபா லேட்டிஃபோலியா அப்படின்னு அறிவியல் பெயரில் அழைக்கிறோம். இது வந்து கொக்கோலோபா வைட்டிஸ் என்ற ஸ்பீசிஸுடைய கடற்திராட்சை மர வகையை சார்ந்தது. இந்த பாருங்க, இதுதான் அதோடைய காய். அப்படி திராட்சை போன்ற தோட்டத்தை உள்ள அமைப்பாக இருக்கிறதுனால இது வந்து கடற் திராட்சை அப்படின்னு அழைக்கிறாங்க. அதை பாருங்க, எவ்வளோ அழகாக ஒவ்வொரு காயோடு இருக்குது. கொத்து கொத்தாக அப்படியே திராட்சை மழையே இருக்குது பாருங்கள். அதோடைய திராட்சை அமைப்பு, இதுதான் திராட்சையுடைய அமைப்பு. இது அப்படியே கடற்கரை ஓரமாக இருக்கும். ஒரு அப்படியே அதோடைய பூவெலாம் பாருங்கள், பூவோட அமைப்பு, மரத்தோடைய முழு தோட்டத்தை காமிக்கிறேன். இதோடைய சிறப்பு என்னென்னா, இப்போ பாருங்கள், திருவான்மியூர்லேருந்து நீலாங்கரை வரைக்கும், திருவான்மியூர், கொட்டிவாக்கம், வெட்டுவாங்கேணி, நீலாங்கரை, பாலவாக்கம், ஈஞ்சம்பாக்கம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அப்புறம் இது பேர் வந்து வாட்டர் லேண்ட் பிரதான சாலைன்னு போட்டிருப்பாங்க. பார்க்க மிகவும் பசுமையாகவும் அழகாகவும் பாருங்க, ரொம்ப ரம்மியமாக மன மகிழ்ச்சியோடு அது பாருங்க, எல்லோரும் அனைவரும் நடைபெற்று செல்வாங்க. இந்த மாதிரியான சாலை ஓரத்தில் கடைசி வரைக்கும் ஒவ்வொரு மரக்கன்றும் வைத்து அந்த மரக்கன்றுக்கு என்றைக்கு நம்பர் போட்டிருப்பாங்க. அழகான பராமரிப்பு, தூய்மையாக இருக்கும். இதுதான் அதோடைய முழு தோற்றம். இலை ரொம்ப மொத்தமாக இருக்கும், அகலமாக இருக்கும். இதுதான் ஒரு மரத்துடைய முழு தோற்றம். இது வந்து நிழலுக்காக வச்சுருக்காங்க. இதோட தன்மை வந்து உப்புத்தன்மை, மணற்பாங்கான இடத்துல தாங்கி வளரக்கூடிய தன்மையுடையது. இது வந்து நிழல் தரக்கூடிய இதோட பூ எவ்வளோ க்ளோஸாக பார்க்க பாருங்க. இந்த பழத்தையும் நம்ம சாப்பிட்லாம். ஒன்று, இது வந்து நடைப்பயிற்சிக்காகவும் மண்ணரிப்பை தடுத்து அந்த உப்பு மண்ணில் வளரக்கூடிய இந்த கடற்திராட்சை Sea Grapes வெளிநாடுகளில் கடல் பாசி வந்து உணவாக பயன்படுத்துகிறாங்க. அது காலர்பா லேட்டிஃபோலியா அதோடைய அறிவியல் பெயர். இது வந்து கடல் திராட்சை மர வகையை சார்ந்தது. கொக்கோலோபா வைட்டிஸ் இதோடைய அறிவியல் பெயர். ஒன்றுங்க பாருங்கள், சாலையின் இருபுறங்களிலும் ஒரு அடர்த்தியான பசுமையான ஒரு மரத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே பாருங்கள், அழகாக ஒவ்வொன்றுக்கும் ஒரு இருக்கை இருக்கும். இருக்கையின் பின்னாடி ஒரு கடற்கரை இருக்கும்.
அதுக்கு ஒரு எண்ணிக்கை போட்டு துப்புரவு பணிகளை வச்சு தூய்மையாக வைத்து பாருங்க. இது வந்து அசோசியேஷன். ஒரு நல்லா நடைபயிற்சி வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அழகியான ஒரு கடற்கரை. அந்த கடற்கரை ஓரம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாகவே இந்த மரம் தான் இருக்கும். மருத்துவ குணமுள்ள மண் வளத்தை காக்கக்கூடிய, உப்பு தண்ணியில் மணற்பாங்கான பகுதியில் நிலைத்து வளரக்கூடிய இந்த கடற்பாசி Sea Grapes, இது என்ன சிறு கன்றிலிருந்து வளர்த்து இதை பராமரிக்கிறாங்களே, அதுதான் இதோடைய சிறப்பு. பாருங்க, அழகாக இருக்கும். கொத்து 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 கொத்தா கிரேப்ஸ் போலயே அழகாக இருக்கும். இந்த பக்கம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, நான் தினமும் நடைபயிற்சி வரும்பொழுது என்ன இவ்வளோ ஒரு இலை அகலமாக ஒரு அழுத்தமாக திக்காக ஒன்று இருக்க பாருங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த இலை. இது பூ, இது காய், இதெல்லாம் ஒரு இயற்கை கொடைன்னு சொல்லலாம். அது இல்லாமல் வரிசையாக கவாத்து பண்ணி கிளைகளை வெட்டி அது வேலி வைத்து சுற்றுச்சுவர் வைத்து எண்ணிக்கையிட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. இது பாருங்கள், அப்படியே மரமாக வளர்ந்து சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி பக்கத்தில் அமர்ந்து பேசுவதற்கு மனம் மகிழ்வதற்கான ஒரு பெற்றிருக்கு. இதேபோல் நம்ம கிடைக்கக்கூடிய நம்ம இந்தியாவில் மொத்தம் 140 கோடிக்கு மேல் மக்கள் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மரம் வளர்த்தாலே கோடிக்கணக்கான மரங்களை வளர்த்து நம்ம இயற்கையை பாதுகாக்கலாம்.